அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் வெறுக்கப்பட்ட அனைத்து பாவமான காரியங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாகவும், அகிலத்திற்கெல்லாம் ஓர் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அவருடைய தோழர்கள் தோழியர்கள் மீதும் சத்தியத்தை உணர்ந்து அதன்படியே வாழ்க்கையை அமைத்து அதையே பிற மக்களுக்கும் உபதேசிக்கின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும், மேலும் இங்கு குழுமி இருக்கிற நம்மவர்கள் மீதும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து சமூக மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. சத்தியத்தை ஏற்றதன் காரணமாக பல வகையான இன்னலுக்கு ஆளாகக்கூடிய மக்களை நாம் இன்றைய நாளிலும் பார்க்கிறோம். ஆதி காலத்திலும் இது போன்ற ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக அவர்கள் துன்புறுத்தப்பட்டாங்க, மிகவும் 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 வஞ்சிக்கப்பட்டாங்க. இப்படிப்பட்ட இவ்வளவு சோதனையை கடந்து ஏன் அவங்க அதில் உறுதியாக இருக்கணும்? அதில் என்ன அவசியம் இருக்குது? அப்படி என்ன இது, நம்ம இருந்த மாதிரி இருந்துட்டு போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி தான் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு தோணும். அந்த ருசியை உணர்ந்தவர்களுக்கு, அதாவது அந்த ஏகத்துவ சிந்தனையினுடைய ருசியை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அதை உணர முடியும். மேடையில் பேசலாம், பிறருக்கு எடுத்து சொல்லலாம், அதெல்லாம் சொல்லலாம். அந்த ருசியை உணரக்கூடியவங்க யார் அப்படின்னா, அதை உண்மையாகவே அதை வந்து சந்திச்சாங்க பாருங்கள், அவங்களால மட்டும்தான் அந்த ருசியை உணர முடியும். இன்றைக்கும் சில மக்கள் வீட்டில் தடை செய்யப்படுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், நீ இந்த ஜாதி பையனை நீ வந்து விரும்பிட்ட, நீ நம்ம இனத்திலே பார்த்துருக்கணும், நீ நம்ம இனத்திலே பார்த்தாலும் கட்டி கொடுக்க மாட்டே, அது வேறு விஷயம். ஏன்னா அவன் ஏழை, நான் பணக்காரங்கிற அடிப்படையில் கொடுக்க மாட்டேன். அதே போல் இன்னும் பிற மதத்தை சார்ந்தவனை நீ விரும்பிட்ட அப்படின்னு சொல்லிலாம் தடுத்து வைக்கிறாங்க. இதுக்காகலாம் அவங்க கூட இந்த மாதிரி சோதனைகளில் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய, இல்லை இந்த சோதனை ஏற்றக்கூடிய மக்களை பார்க்கலாம். ஆனால் இந்த இறை கொள்கைக்காக இந்த துன்பத்தை அனுபவித்தவர்கள் இன்றைக்கும் சில பேர் இருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் அதை அந்த துன்பத்தை வந்து எதிர்கொள்கிறாங்க. ஏன் இவங்க இவ்வளோ கடுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க உண்மையாகவே ஏமாற்றப்பட்டவங்க. ஒரு ஏமாற்றப்பட்டவங்களுக்கு தான் அதனுடைய விடுதலையை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த உறுதி இருக்கும். என்ன ஏமாற்றப்பட்டவங்க?
படைப்புகளை கொண்டு இதெல்லாம் ஒன்றை வந்து படைச்சிச்சின்னு நம்ப வச்சவங்க. இல்லை இல்லை, எல்லாத்தையும் படைச்சவன் தான் இறைவனாக இருக்க முடியுங்கிற அந்த உண்மை புரிதல் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதில் தான் தான் அவங்க அவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க. ஒரு லவ்வுக்காக கொள்கையை ஏற்றுக்கொள்ளலை. அப்படி சில பேர் வர்றவங்க என்ன ஆவானா, பலகீனம் வந்துடும். ஏன்னா அவர் அவர்கிட்ட உண்மையை சொல்லியிருக்க மாட்டார். இல்லை அந்த பொண்ணு அந்த அந்த பையன்கிட்ட எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. திருமணம் நடக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு லேசான திருமணம் நடத்தி வைப்பாங்கல்ல, அவங்கள அணுகி போயிடுவாங்க. அது எங்கே நடத்தி வச்சாலும் சரி, நமக்கு தேவை திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற உறுதியோடு மட்டுமே வருவாங்க. அந்த திருமணங்கள் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகாது பெரும்பகுதி. இறைவன் நாடி அதுக்கப்புறம் அவங்க தெளிவுக்கு வந்தாங்கன்னா சொர்க்கம் கிடைக்கலாம். ஆனாலும் கூட கொள்கைக்காக வரக்கூடிய மக்கள், இது சத்தியம், இந்த சத்தியம் கிடைத்தால் என்னுடைய குழந்தைகள் இந்த உலகிலும் மறு உலகிலும் சந்தோஷமாக இருப்பாங்க, இந்த சத்தியத்தை பின்பற்றினால் நான் பிறருக்கு யாருக்கும் துன்பம் இழைக்காது வாழ முடியும், இந்த சத்தியம் என்னோடு கிடைத்தால் இன்னும் பிற மக்களுக்கு நான் உபயோகமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்வியல் வாழ்வியல் அழகு இந்த உலகத்திலும் மறுமையிலும் கிடைக்கக்கூடிய மக்கள் வந்து அதில் உறுதியாக இருப்பாங்க. எதனால் அந்த பார்வை வருது? இதெல்லாம் வந்து மக்கள் யோசிக்கணும். என்னமோ ஒரே அல்லா அல்லான்றாங்க, ஒரே வேதத்தை எடுத்து எடுத்து காட்டுறாங்க, இப்படி தான் நமக்கு தோணும். அது என்ன, எதனால் அந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது? இன்றைக்கி இந்த ஆன்மீகம் சரியாக மக்கள்கிட்ட போய் சேராததுனால தான் பல கோடிகள் மக்களுக்கு நஷ்டமடைஞ்சிருக்கிறாங்க. பல கோடி. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பாய் இருக்கிறான். பாய் மாடலில் சில பேர் இருக்கிறான், பாயா சில பேர் இருக்கிறான். நான் சரி பண்ணுறேன்னு சொல்கிறான். இறைவன் சொல்கிறான், நான் தான் உங்களுக்கு நலம் கொடுக்கக்கூடியவன், நான் தான் உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடியவன் சொல்கிறான். ஆனால் அந்த பாய் மாடலில் இருக்கிற சில பேர் நம்ம கூட்டங்கள் போய் நம்பி போகுது. நேற்று ஒரு சகோதரர் சொல்கிறார், என்கிட்ட மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பாய் கேட்டார், நான் தரமாட்டேன்னு சொல்லி வெளியே வந்துட்டேன், என்னை சரி பண்ணுறேன்னு சொன்னாருன்னு. நீ எங்கெங்க அந்த பாயை சந்திச்சிங்கன்னா மசூதிக்கு வந்தாருன்றாங்க. மசூதிக்குள்ளேருந்து வர்றவங்க எல்லாமே கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர்கள் நினச்சிக்கிறாங்க. அது அதுக்குள்ளேருந்து வந்தால் தான் நீங்கள் நம்புவீங்க. அதனால் சில பேர் அங்கேயும் வருவாங்க. எந்த ஒரு தனிநபரையும் நம்பி நீங்கள் வேதத்தையோ கொள்கையோ படிக்கக்கூடாது. இதை நம்புங்க, இறைவனால் அருளப்பட்ட வேதத்தை நம்புங்க, அவனால் அனுப்பப்பட்ட தூது செய்தியை நம்புங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான பாதை கிடைக்கும். சில பேர் எங்கள் மாடலில் வருவாங்க, அப்போ எல்லாமே இறைவனால் அனுப்பப்பட்டது செய்தி தான் சொல்லி நீங்கள் நம்பிட்டீங்கன்னா வாழ்க்கையை ஏமாந்துருவீங்க. இப்போ செய்திக்கு வருவோம். இப்போ என்ன பண்ணுறாங்க, திருமண நேரங்களில் மட்டும் மிக இலகுவாக திருமணம் நடக்கணும்னு ஏதோ ஒரு வகையில் திருமணம் பண்ணிக்கிறாங்க. கண்டிப்பாக திருமணத்துக்கு முன்னாடி உடைய லவ் வேறு, திருமணத்துக்கு பின்னாடி உடைய லவ் வேறு. அதை முதல் மக்கள் புரிஞ்சிக்கணும். அப்போதைக்கு ஏதோ ஒரு ஆசை வார்த்தையை சொல்லி ஆம்பளை ஏமாத்துறான் தொண்ணூறு சதவீதம், ஒரு பத்து சதவீதம் பெண்கள் ஏமாற்றுவாங்க அப்போதைக்கு. ஆனால் திருமணத்துக்கு பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அப்படியே மாற்றமாக இருக்கும், அப்படியே தலைகீழ இருக்கும். ஐயோ நம்பிட்டோமே, இவனை நம்பி வந்துட்டோமே, வேறு வழி இல்லைன்னு நிர்பந்தத்தில் வாழக்கூடிய மக்கள் தான் அதிகமான மக்கள். அதனால் நாம் எப்போவுமே சரியான செய்தியின் பக்கம், தெளிவானதன் பக்கம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படி ஏமாற மாட்டோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சரியான பாதையை தேர்வு செய்யாததுடைய விளைவு பல பெண்கள் வந்து குழந்தைங்களோட கண்ணீரும் கம்பளமாக வாழ்க்கை இல்லாமல் வீதியில் நிற்கக்கூடிய சூழல். இதை தாண்டி போய் ஒரு சட்ட ரீதியாக எதையாவது அணுகி நம்ம ஜெயிச்சிடலான்னு போகிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா அட்வொகேட்டை ஏமாத்திடுறான்.
நேற்று கூட நம்மளை நோக்கி ரெண்டு பேர் வர்றாங்க. ரெண்டு பேருமே அட்வொகேட்டால் ஏமாற்றப்பட்டவங்க. அவன் ஏற்கனவே கணவரால் ஏமாற்றப்பட்டு தன் குடும்ப குடும்பஸ்தர்களால் கைவிடப்பட்டு ஒரு சட்டம் வேறு வழியே இல்லை, இந்த நாட்டுடைய சட்டம் என்னையை காப்பாற்றணும் போய் என்ன பண்ணுறாங்க, அட்வொகேட்டை சந்திக்கிறாங்க. அவன் இருபதாயிரம் வாங்கிட்டு ரெண்டு வருஷமாக ஏமாற்றிட்டு இருக்கிறான். கையில் ஒரு கை குழந்தைய வச்சிருக்கிறாள், ரோட்டில் நிற்கிறாள், அவள் சூழ்நிலை சரியில்லாமல் நம்மளை தேடி வந்திருக்கிறாள். சரி, வாங்கின காசுக்கு வேலை செய்கிறமானா அதுவும் அந்த அட்வொகேட்டை கிடையாது. இந்த அட்வொகேட்டும் எதிரியுடைய அட்வொகேட்டும் ஒன்றா சேர்ந்துக்கிறான். சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு கேஸு கூட நம்பர் போட்டு கொடுக்குறது கிடையாது. அவன் கேஸ் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த கேஸுக்காக கூட நம்பர் போட்டு கொடுக்குறது கிடையாது. இப்படியெல்லாம் ஏமாற்றக்கூடிய சமூகம் இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்குது. முதல் ஏமாற்றம், நம்ம யாரை தேர்வு செய்கிறோமோ அவனே சரியில்லை, அது நம் அதை புரியறதில்லை. சரி, நம்ம தேர்வு செஞ்சு போன இடம் சரியில்லை, அதையும் யோசிக்கிறது இல்லை. இப்படி வாழ்க்கையில் என்ன பண்ணுறாங்க, சரியான பாதையை நோக்கி வராதுடைய விளைவு வாழ்க்கையில் எல்லாமே தொலைச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, செத்துடலான்னு முடிவுக்கு வராங்க சில பேர். இது மட்டும் சரியான நிலை சரியான நிலைப்பாடா கிடையாது. இதுக்கும் கடுமையான தண்டனை இருக்குது. இந்த உலகத்தில் தான் க தே தேவையில்லாத தேர்வு செய்துட்டு மறுமையும் தப்பாக தேர்வு செய்கிறது தான் அந்த சூசைடு, அதுவும் தவறானது. அப்போ என்ன செஞ்சால் சரியாக இருக்கும்? திருமணத்துக்கு முன்னாடியே நாம் வந்து சரியான கொள்கையில் உறுதியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த குழப்பங்கள் வராது. கொள்கையே தெரியாத ஒருத்தவன் அவன் ஏதோ பேரளவில் பாயாக இருப்பான், அவனை வந்து தேர்வு செஞ்ச உடனே நம்ம முஸ்லீம் ஆகிட்டோம் நம்பிக்கிறது. ஆனால் முஸ்லீம்ன்றது அது இல்லைம்மா. இறை சட்டங்கள் என்ன, இறை சட்டத்தின்படி அவன் நடக்கிறானா, திருமணத்தில் அவன் வர அவன் உனக்கு திரும் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுத்தானா, அதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டான். பெண் ஏதாவது போட்டுட்டு வந்தால் சேர்த்து சாப்பிட்ருப்பான். இது இஸ்லாத்தில் கிடையாது. பெண் தான், பெண்ணுக்கு இப்போ கணவர் தான் கொடுக்கணும், அப்படி ஒரு சட்டமே தெரியாது. ஆனால் அவனும் பாயாக இருப்பான், இவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க, கடைசியில் கைவிடப்படுவாங்க, பின்னாடி ரோட்டில் நிற்பாங்க. இப்போ இதை மாதிரி எந்த விதமான சிரமங்களுக்கும் பெண்கள் பெண் குழந்தை பிறந்தது என்று நற்செய்தி கூறப்பட்டாலும் குர்ஆன் மட்டும்தான் சொல்லுது. பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா இது சுப செய்தின்னு அவனுக்கு சொல்லு. அவன் மூஞ்சி மாறதான் செய்யும். ஏன்னா அவன் சாக்கடை, அவன் சாக்கடையவே பார்த்து பார்த்து பழக்கப்பட்டதுனால இந்த பெண்ணின் புனிதம் அவனுக்கு தெரியாது. இது பெண் குழந்தை பிறந்தது நற்செய்தி அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அதை வந்து துக்க செய்தியாக பார்க்க சொல்கிறது எது? இந்த செய்தியை விளங்காதனால துக்க செய்தியாக பார்க்கப்படுறாங்க. ஐயோ எனக்கு ரெண்டு பெண் குழந்தையாச்சு, ஐயோ எனக்கு மூணு பெண் குழந்தை, அவ்வளோதான் என் வாழ்க்கையே நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்றவனும் அஞ்சு ஆம்பளை பிள்ளையை பெற்றவனும் அடித்து உத வாங்குறதெல்லாம் நம்ம சிந்திக்கிறது இல்லை. எத்தனையோ இடங்களில் அஞ்சு பிள்ளைங்களை பெற்றவனும் அடி வாங்குறான், பத்து பிள்ளையை பெற்ற ஆம்பளை பிள்ளையை பெற்றவனும் அடி வாங்கிட்டு தான் இருக்கிறான். சொத்துக்களெல்லாம் விற்று ரோட்டில் குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறான். மேலும் குடிக்கிறதுக்கு தாயை வேலைக்கு போய் சொல்லி கொண்டு வா, இல்லை மனைவியை வேலைக்கு அனுப்பிச்சு குடிக்கிறக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க. இந்த உலக உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து அற்பமானது. இந்த உலகத்துக்கு பின்னாடி அழிவில்லாத ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கைக்கு நம்ம வந்து அந்த அழிவில்லாத வாழ்க்கைக்கு நம்ம ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சோகங்களையும் கஷ்டங்களையும் நம்ம லேசாக தாங்கிக்கிட்டு அடுத்து எதை நோக்கி பயணித்தால் இம்மையிலும் மறுமையிலும் அமைதியும் வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு சிந்திச்சார். அதோடைய விளைவாக தான் அந்த வெற்றியெல்லாம் கிடைச்சிது. இப்போ அவரை பற்றி இன்றைக்கி ஆயிரத்தி நானூறு நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி நம்ம அவரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ உயர்தரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க.
அதே போல் அலின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரர், அவருடைய சகோதரர் வந்து அதே மாதிரியான ஒரு, அதாவது அலி வந்து முன்னாடி வந்துடுவாங்க இஸ்லாத்தை நோக்கி, அலியுடைய அண்ணன் வந்து லேட்டாக வருவார் இஸ்லாத்தை நோக்கி. ஒரு முப்பத்தி நான்கு நபரா முப்பத்தி நாலாவது நபராகவோ ஏதோ அவர் இஸ்லாத்துக்கு வர்றாரு. அவர் வர்றதுக்கு காலதாமதமானம் என்ன, காரணம் என்ன, அவர் அப்புறம் எதை விரும்பி அவர் இஸ்லாத்துக்கு வந்தார், இதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது தான் இஸ்லாத்தை படிக்கணும். படித்தா தான் இதோடைய தெளிவும் நன்மையும் நமக்கு புரிய வரும். இப்போ அவங்களுக்கும் பல சோதனைகள் இருந்துச்சு, நமக்கு இப்போ சோதனை ஏற்படுது. நம்ம சோதனையெல்லாம் நம்ம சுயநலத்தின் காரணமாக வந்த சோதனையாக இருக்கும். அவருடைய சோதனையெல்லாம் எல்லா மக்களும் சுபிட்சமாக இருக்கணும், எல்லா மக்களுக்கும் அமைதி கிடைக்கணும், எல்லா மக்களும் வெற்றியை நோக்கி வரணும் அப்படின்னு இந்த என் குடும்பம்னு அவங்க பார்க்கல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்மை போய் சேரணும்னு கவலைப்பட்டாங்க. அதனுடைய விளைவாகத்தான் அவங்க இன்றைக்கி பேசப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நன்மையை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட முதல் நிதானம் வேணும், தெளிவு வேணும். எதை செஞ்சால் எதில் நன்மை கிடைக்கும்னு அது எல்லாமே எல்லாரையுமே நம்பி போகிறது, அது தவறு. நாம் சிந்திக்கணும். நமக்கு அதுக்கு தான் இறைவன் அறிவு கொடுத்துருக்குறான். அப்படிப்பட்ட அறிவை கொண்டு படைத்தவனை விளங்கி படைப்புகளிடமிருந்து அதாவது நம்ம நன்மையை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை படைத்த இறைவன் நம்ம அனைவருக்கும் வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நோக்கி பிரார்த்தித்தவனாக வாய்ப்புக்கு விடை விடை கூறி நன்றி பெறுகிறேன். வாஹ்ரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.